சனினே எந்த பக்கம் போய் எந்த பக்கம் வந்து மரியாதை?
மாமா காசு கொடுத்தாங்க பாத்தியா?
காசா?
ஆமா காசு காசு.
என்னது காசா?
இது வந்து என் பொண்ணுக்கு டீ பிஸ்கட்டு சாக்லேட்லாம் வாங்கி கொடுப்பேன்.
ஆ கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
இல்லை என் பொண்ணுக்கு பொண்ணு பாச்சு, நான் பெத்த பொண்ணு பாச்சு.
பின்ன பொண்ணுக்குதுன்றா? பாய்ங்க பைத்து காசு கூட விட்டு வைக்காண்டா டேப்பா. மா உன் குழந்தை இதை போடுறி போடுறி பாய் முண்டா இதை போடியா, இதை போடுமா.
போடியப்பா,
நான் போடுவேன், நீ என்ன பண்ண போறா?
நான் உன் மேல பாடுறேன்.
ஏய் சீ ஐயோ பொட்ட பொட்ட நிக்க திரித்து போடு.
உனக்கு அப்படி உள்ள எனக்கு எப்படி இருக்கும்?
யாருக்கா? ஆ இருக்கும்.
தண்ணி பிடிச்சாலும்
ஆ ஏம்மா உன் குழந்தை யாருன்னா எடுத்து விட்டாங்களா?
பொண்ணு போச்சு.
அதனாலேயே பாவம் பைத்தியம் ஆயிட்டு இருக்குது ராஜா. குழந்தை எல்லாம் எவ்வளவு வருத்துன்னு எனக்கு தான் தெரியும். பிள்ளை இல்லாம மலடியா கூட இருந்துடலாம், ஆனா பெற்றும் பெறாத மலடியா இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. அது என்ன கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். மா உன் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாத, அப்பா நான் இருக்கிறேன், நான் உன்னை மகளா ஏத்துக்கிறேமா.
அப்பா அப்பா
மகளே மகளே அம்மா என்னை பார்த்து அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு ஒரு வார்த்தை போதும் ராஜா. இதே இடத்துல என் உயிரே போனா கூட பரவாயில்ல ராஜா, உயிரே போனாலும் பரவாயில்லை.
அப்பா அப்ப நீ செத்துட்டு அந்த பொண்ணு எனக்கு தானே?
என்னம்மா நான் எவ்வளவு சுவாகமா சொல்லிக்கிறேன் பனின்னு பச்சு. மா நான் செத்துட்டா பனின்னு மட்டும் இல்ல, நான் ஓனர் ஆண்டு வாங்கிக்கிற 17 லட்சமும் உனக்கு தான்.
நீ சாக மாட்டே, நீ நல்லா பையன், டாடி பையன், நீ டாடி. அப்பா
பைத்தியத்திலே பைத்தியம் நீ, காரு கார பைத்தியம் நீ.
எப்பா வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
ஆ ஏய் சனி, நான் அப்பா நான் தரக்கூடாது.
வளர்ந்துட்டு தான் புள்ள கொடுக்கணும்.
ஆஹா நான் தரமாட்டேன்.
ஆமா சோறு சோறு கோயம் கோயம்.
வீட்டுல அம்மாக்குறா குழம்பு குழம்பு ரசம் ரசம் அப்பளம் அப்பளம் வடை வடை பாயாசம் பாயாசம். வீட்டுக்கு போலாமா?
வெண்டியில் போலாமா?
வண்டி வாங்கிக்கிறேன்னா எது புல்லட்டு?
ரெண்டு புல்லட்டு புல்லட்டு இந்த மாதிரி புல்லட் வாங்கிக்கிறேன்.
வாத்தா இது புல்லட்டா?
ஏ அந்த சீட்டு நீ குரங்கு, இது மேலே உக்காந்துக்க.
ஆமா புல்லட்டு தான். ஆமா ஆ நான் குரங்கு தான். ஆ ஸ்டார்ட் பண்ணுமா, ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா
500 ரூபாய் வாங்கல, 5 கிலோ அச்சு வாங்கல, 6 லிட்டர் டப்பா வாங்கல. Operation success.
போலாமா?
போனா என்ன போட்டு நான் போடி.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசியம் தரிசனமாசையில் ஆம் ஆம் எனும் ஆராதனை. ஓ ஓ.
யமுனா நதி கண்ணா உந்தல் பூங்காவனம், யமுனா நதி
கரையோரத்தில் கரையோரத்தில்
கண்ணா உந்தல் பூங்காவனம், பூக்கள் அங்கே வீசுமனம், காற்றில் அங்கே காதல் சுகம். ஆம் ஆம் இன்னும் ஆராதனை, ஓ ஓ இன்னும் கண்ணெனது. எங்கும் எங்கும் தேனூறுது, காமன் அவள் நீராடுது. எங்கும் எங்கும் தேனூறுது, காமன் அவள் நீராடுது. காற்றில் அங்கே தேரோடுது. ஆம் ஆம் இன்னும் ஆராதனை, ஓ ஓ இன்னும் சுகமேனது. வணக்கம். குன்றாத இளமையும் குறையில்லாத செல்வத்தை படைத்தேன் அந்த ஆண்டவனுக்கு முதற்கான வணக்கம். குணபுரி நாட்டில் காவேரிக்கு மகளாக பிறந்து அறிவழகி என்ற பெயர் பெற்று சீரம் சிறப்புட வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும். அம்மா,
கண்ணே அறிவழகி, என் செல்வமே.
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவு பெருமயம் இல்லை, அன்ன தந்தை என் அன்பின் இல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமட்டில் தாயும் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், கடவுளின் நெஞ்சம்.
நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுள நெஞ்சம் அன்னுயிர் காப்படி மாந்தரல் தெய்வம், அன்னுயிர் காப்படி மாந்தரல் தெய்வம், மன்னைய பிதாவும் முன்னருள் தெய்வம்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமைய சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. பொறுமைய சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, தரினும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா, அறிவழிக்கு மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
அறிவழகி, எப்பொழுதுமே நல்லா இருக்கணும் என் கண்ணி. என் ஆசை வீண் போலமா. உன்னை எப்படிலாம் வளர்க்கணும்னு நினைச்சனோ அப்படியே வளர்த்தேன். என் கடமை முடிஞ்சது. கண்ணி, நல்லா படிக்கணும், நீ படிச்சு முன்னேறணும், இந்த தாயை காப்பாத்தணும், இதாண்டி எனக்கு ஆசை.
அம்மா நல்ல முறையில் படிப்பெல்லாம் முடிச்சிட்டம்மா.
அப்படியா?
அம்மா இன்னைக்கு லீவுமா.
ஆமா.
அம்மா இன்னைக்கு என்ன செய்ய தெரியுமா?
என்ன வேணும் உனக்கு?
அம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம்.
வேற என்ன வேணும்? சமைச்சு போறேன்டி.
அம்மா இன்றொரு நாள் தான் உன்னோட நான் இருக்க போறேன், மீண்டும் பள்ளிக்கு போயிடுவேன்.
உனக்கு என்ன வேணும்? ஆமா ஆமா.
நான் சொல்வதை கேளுங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க வீட்லயே அமர்ந்துருங்க.
அதனால ஐயோ கண்ணே, என்னடி?
உனக்கு சமையல் நான் செஞ்சு போடுறேம்மா. என்னம்மா?
வேணாம் வேணாம் வேணாம், நீ அடுப்புக்கிட்ட எல்லாம் போகவே கூடாது. நீ கஷ்டப்படவே நான் விரும்பலடி.
அம்மா இப்படியே இருந்த சமையல் செய்ய நான் எப்பதாம்மா கத்துக்கிறது?
வீட்டுல வேற தண்ணியே இல்லையடி.
அம்மா குளக்காரிக்கு போயிட்டு நானே தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இவ்வளவுதானே?
ஆமாம்மா,
சரி சரி, நீ குளக்கரையெல்லாம் எப்பவுமே போனதே இல்லை. ஜாகிரதையா போய் சீக்கிரமா வந்துருமா.
தைரியமா இருங்கம்மா.
உனக்காக வழி மீது விட வைத்து காத்துக்கிட்டு இருப்பேன்.
மா தவளையில தண்ணி உஷாராயிடுமா, அப்புறம் தண்ணி எடுக்கும்போது வீந்துட போறேன்.
தவளை வேணா விட்டு நான் போய் வீய மாட்டேன்.
விழ மாட்டேன்னு எனக்கு தெரியும். சீக்கிரமா வந்துரு கண்ணே, ஜாகிரதை.
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
வேற எங்கனா போக போற?
இல்லம்மா.
ஜாகிரதை.
பேய்க்கார பித்தூர் ரமேஸ்வரன் உள்ளிட்டு போய் ஜன்னல கட்டி போறேன். பேய்க்கார தாடி பையன் அப்பா. ஐயா எங்க அப்பக்கார உள்ளிட்டு வேற கட்டி வராதா? பேய்க்கார என்ன கட்டி வராதா? ஐயோ
ஐயோ என்ன இது? யார் யாருன்னு தெரியல, பாவம் மழக்கி கிடக்குறாங்க. அம்மா அம்மா தாயே எழுந்துருங்கம்மா. யா ஐயோ ஐயோ
தாயழுதாலே நீ வர, நீ அழுதாலே தாய் வர, தேய்பிறை காணும்
யாருன்னு தெரியலையே.
என் பொண்ணு, என் பொண்ணு.
செய்வது உண்டோ என்னில், உன்னை நான் என்று நெஞ்சில் வாங்கிட, பெற்ற போல் உன்னை மெல்ல தாங்கிட, மூடாதே உந்தன் தாயும் ராசாவை, உள்ளில் தோன்றிய ரோசாவே.
ஐயோ பாவத்தை யாருன்னு தெரியலையே. அம்மா யாரம்மா நீங்க? என்னை பார்த்த உடனே மகளே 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 என்று என்னை கட்டி அணைக்கிறீங்க. யாரம்மா நீங்க?
அம்மா, எனக்கும் ஒரு மகள் இருந்தா.
அம்மா
ஆனா நான் பெற்றெடுத்த மகன் இப்ப எங்க இருக்கிறாய், என்ன ஆனா என்று கூட தெரியவில்லை அம்மா.
ஐயோ பாவத்தே.
உன்னை பார்த்த உடனே தன்னை அறியாமல் உன் மீது எனக்கு பாசம் வந்து விட்டதம்மா, பாசம் வந்து விட்டது.
பேசாதீங்கம்மா, யாரும் பேசக்கூடாது.
சைலண்ட்.
உன்னை பார்க்கின்ற பொழுது நான் பெற்றெடுத்த மகளை பார்ப்பது போலவே இருக்கிறது அம்மா. ஆகையால் தான் உன் மகளே என்று
ஐயோ பாவம். அம்மா கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். உன்னுடைய மகள் உன்னோட இல்லவில்லை, வருந்த வேண்டாம். அம்மா உன்னுடைய மகள் எப்போது உன்னோட வந்து சேர்க்கிறாளோ அப்போதே அம்மா அது வரைக்கும் உன்னுடைய மகளா நான் இருக்கிறேன்.
இத பாரம்மா. அம்மா, நீ பெற்றெடுத்த மகள் இல்லையே என்று கலங்க வேண்டாம் தாயே. உன்னுடைய மகளை எங்கேயாவது தேடி கண்டுபிடித்து உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று உரைத்தார்.
அது வரைக்கும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேம்மா.
சின்ன சிறு வயதில்
அம்மா
உன்னை பெற்றெடுத்த தாய் கொடுத்து வைத்தவளம்மா.
உண்மைதானே அம்மா? பசியா இருக்கா அம்மா?
தாகமாக இருக்கிறது.
குடிசையில அம்மா இருக்கிறாங்க, வாங்க.
ஐயோ என்ன இது? அறிவழகி, அறிவழகி,
அம்மா அம்மா
அம்மா, அறிவழகி, அறிவழகி, என்னம்மா என்னாச்சு உனக்கு? என்னடி ஆச்சு?
அம்மா எனக்கு ஒன்னும் ஆகலம்மா, நல்லாதாம்மா இருக்கிறேன்.
ஐயோ என்ன சொல்ற?
அம்மா தவளை தாம்மா விட்டுட்டு வந்துட்டேன்.
தவளை போனா போது உனக்கு எதுவும் ஆகலையே.
அம்மா குளக்கரைக்கு சென்றேன்னா யாரு எவரே தெரியல, அங்க ஒரு அம்மா மழங்கி கீழே விழுந்து கிடந்தாங்கம்மா.
ஐயோ பாவம், அப்படியே விட்டுட்டு வந்த.
இல்லம்மா பாவமா இருந்தது, தண்ணி தெளிச்சு எழுப்புனேன். என்னை பார்த்த உடனே மகளே மகளே என்ன வாரி கட்டி அணைச்சுக்கினாங்கம்மா.
அவங்களும் தாய் பாசத்துக்காக ஏங்குறாங்க பொழுது பிள்ளை பாசம். அதனால உன்னை பார்த்த உடனே அவங்க பிள்ளையா நினைச்சிருப்பாங்க, அதனால வாரி அணைச்சிருப்பாங்க.
ஆமாம்மா பசிக்குதுன்னாங்க.
பசிக்குது இல்லையா?
ஆமா.
அங்கேயே விட்டுட்டு வந்தா அப்ப குடிசைக்கு அழைச்சிட்டு வரதானே?
இல்லம்மா இட்டுன்னு வந்திருக்கிறேன்.
எங்க இருக்கிறாங்க?
அம்மா
வணக்கம் தாயே.
வணக்கம் தாயே. அம்மா அழாதீங்கம்மா. ஏனம்மா அழுவுறீங்க? அழாதீங்கம்மா. ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியணுவாங்க. உன் வாழ்க்கையில என்ன நடந்தது எனக்கு தெரியாது. நீ யாரு, உன் பேர் என்ன, விளக்கமா சொன்ன அந்த பாவிக்கு தெரியும். அம்மா நீ யாருமா?
அம்மா
அழ வேண்டாம்மா, அழ வேண்டாம்மா.
நான் ஒரு வாழ்ந்து கட்ட பாவி அம்மா, வாழ்ந்து கட்ட பாவி அம்மா.
வாழ்க்கை கெட்ட பாவியா? என்னம்மா நடந்தது உன் வாழ்க்கையில?
அம்மா எனக்கு என்று தாய் இல்லை, தந்தை இல்லை, சொத்து பத்து உற்றார் உறவினர்
அழ வேண்டாம்மா.
நான் யாரும் இல்லாத அனாதை அம்மா.
அம்மா அனாதன்னு சொல்லாதம்மா. உன்னை ஆதரிக்க இந்த பாவி நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது நீ அனாதன்னு சொல்லாத தாயே.
அம்மா தாயே, என்னுடைய நாடு கனகபுரி நாடு.
கனகபுரி நாடா?
ஆமாம்மா, கனகபுரி. அம்மா அம்மா, அந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்தவள் என் பெயர் கண்ணகி அம்மா.
கண்ணகி?
ஆமாம்மா. அம்மா, அந்த நாட்டு அரண்மனையில வேலைக்காரியாக வாழ்ந்து வந்தேன். அந்த நாட்டு மன்னருடைய மகன் கதிரவனை நான் உயிருக்கு உயிராக காதலித்து உண்மையாக நேசித்து வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்து என்னுடைய கற்பையே அவருக்காக நான் பறி கொடுத்தேன் அம்மா.
அம்மா
அவருடைய குழந்தையை 3 மாத கர்ப்பிணியாக சுமந்து கொண்டிருந்தேன் அம்மா.
அப்படியா?
இதை தெரிந்து மன்னர், மகாராணி, நாட்டின் தளபதி மூவருமாக ஒன்று சேர்ந்து என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி என் குடிசை நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்கள் அம்மா.
பிறகு என்னம்மா நடந்தது?
அம்மா, எரிகிற தீயை நானும் எரிந்து சாம்பலாகி இருப்பேன். ஆனா என் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது, யார் குடியம்மா கெடுத்தது? இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி, படுக்க பாயின்றி ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுத்தேனப்பா. அம்மா, நிறைமாத கர்ப்பிணியானே அழகு வாழ்ந்த மகள் பிறந்தார்.
பிறகுமா மகளா?
குழந்தை பிறந்ததோ ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது என்று துளக்காத்தம்மனுடைய ஆழத்திற்கு முன்பதாக என் மகளை வைத்துவிட்டு நான் குளக்கரைக்கு சென்றவள் மீண்டும் திரும்பி பார்க்கின்ற பொழுது என் மகளை காணவில்லை.
அம்மா ஐயோ அம்மா, இந்த பாவிய மன்னித்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அம்மா. இந்த பாவிய மன்னித்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அம்மா.
நான் உன்னை மன்னிக்க வேண்டுமா?
ஆமாம்மா.
ஏனம்மா, எதற்காக?
அம்மா, தாயை கன்று பிரிச்ச பாவி நானே அம்மா, நானே அம்மா.
புரியவில்லையே.
உன்னுடைய மகளை உன்னை பிரிச்ச பாவி நானே அம்மா, நான் தான் அம்மா.
என்ன அப்படி என்ன? என் மகன் எங்கம்மா? என் மகன் எங்கம்மா?
இருக்கம்மா.
எங்கம்மா இருக்கா?
அம்மா, இவ்வளவு நேரம் யாரு பார்த்து என் குழந்தை மாதிரி இருக்குன்னு நீ வாரி அணைத்தியோ அந்த அறிவு அழகு தாமா உன் மக அம்மா.
எங்கம்மா? மகளே, மகளே.
அம்மா.